கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்?
தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும்
பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும்
அற்புதங்களை செய்கிறவருமாகிய
அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்?
உமக்கு ஒப்பானவர் யார்?
ஆமென். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா சத்தமா? ஆ? மோசே இப்படி அவர் அவரை பற்றி ஒரு இப்படிப்பட்ட ஒரு தெளிவான நாலேஜ் சொல்லி நான் சொல்லி கொடுத்திருக்கிறார். அவருக்கு இணையானவர் ஒப்பானவர் இல்லை. Nothing nothing to compare with him. அவரோடு ஒப்பிட்டு பேசுகிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவருக்கு ஒப்பானவர் இல்லை. எல்லாரும் சேர்ந்து சத்தமாக ஒரு முறை வாசிப்போம். கர்த்தாவே, தே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசு பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? ஆமென், அல்லேலூயா. நம்ம இருதயத்தில் போய் ஆழமாக பதியட்டும். இது கேள்வி அல்ல, அதை நம்ம ஆண்டவர் விசுவாசிக்கிற விசுவாசத்தின் உறுதி. நம்ம கேள்விக்குறி போடப்பட்டிருக்கிறதுனால அது கேள்வியாக அல்ல, நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே பதித்து வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு சரியான உறுதிப்பாடு. கர்த்தர் கொடுக்க கர்த்தரை பற்றிய நமக்கு தெளிவு. அவருக்கு ஒப்பானவர் இல்லை, அவருக்கு ஒப்பானவர் இல்லை, நம்முடைய தேவனுக்கு ஒப்பானவர் இல்லை. நம்ம நம்முடைய தேசத்தில் என்னவோ இன்னைக்கு ஒரே நிறைய பிசாசு மயமாக நிறைய கொண்டாட்டங்களாக இருக்குது. அப்படியே தேர்கள் அல ரொம்ப அலங்கரிக்கிறார்கள். மின்சார இப்போது எல்இடி விளக்கு கண்டுபிடிக்கப்பட்டதுனால நல்ல அலங்கார விளக்குகள் வேறு, நல்ல அலங்காரங்கள் பண்ணுகிறார்கள். அப்படியே ஆர்ப்பாட்டமாக மக்கள் இன்றைக்கி கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டமாக தேரை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அப்புறம் போய் அதில் கடவுள் அங்கே போனார் இங்கே போனார் என்னென்னு சொல்லி என்னமோ செய்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து இப்போ ப கடவுளை பற்றியதான காரியங்களில் ரொம்ப தீவிரமாகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தெய்வத்தை பற்றி அவர்களுக்கு இருக்கிற என்னென்ன என்ன என்னென்னா தங்களுக்கு இருக்கிற அந்த கடவுள் அவங்க கடவுள் அவங்களை காப்பாற்றுறதுக்கு பதிலாக கடவுளை அவர்கள் காப்பாற்றும்படியான பெருமான முயற்சியை தான் அதிகமாக பார்க்க முடியும். நம்முடைய ஆண்டவரை பொறுத்த மட்டிலும் நம்ம வந்து அவரை காப்பாற்றணுங்கிற அவசியம் நிச்சயமாக இல்லை. We need not defend our God.
Is great God. அவர் ம- ஒப்பற்றவராக இருக்கிற தெய்வம். ஆகவே அவருக்கு வந்து நம்ம போய் அவர் காப்பாற்றணுங்கிற மாதிரியான தெய்வமாக அவர் இல்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பழைய ஏற்பாட்டினுடைய இளைஞர்கள், வாலிபர்கள், அவர்களுக்கு அந்நிய தேசத்திலே அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே தேவனை பற்றி அவர் இருதயத்துக்குள்ளே இருந்த ஒரு எண்ணம் எப்படிப்பட்டதாக இருந்ததாம்?
மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம்.
ஆ. ம்
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத் நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை.
ம் எங்களுக்கு அவசியம் இல்லை.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன், எங்
ஓ ஹalleluya, ஹalleluya. அதாவது தேவனை பற்றி அவர்கள் உறுதியாக ஆணித்தரமாக ஒரு வார்த்தை சொல்கிறார்கள்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
In God in whom we worship, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
இருக்கிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை,
விடுவியாமல் போனாலும் ரா நாங்கள் இந்த ஆ- தேவனுக்கெல்லாம் ஆராதனை செய்ய மாட்டோம்.
நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற.
நீ நிறுத்தின பொற்சிலையே ஒருபோதும் அதுக்கெல்லாம் வணக்கம் செய்யவே மாட்டோம் என்று உள்ளத்தின் ஆழத்திலே ஒரு உறுதி அவர்களுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கும் பிசாசு நிறைய சவால் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். ஆ பார்க்கலாமா, நீ அஹ், உன்னுடைய தெய்வத்தை பற்றி நீ அவ்வளோ உறுதியாக நம்பிக்கையோடு இருந்துருவியா? இந்த சவால் அந்த ஆதி கிறிஸ்தவத்திலிருந்து இரு- இன்னைக்கும் அன்றைக்கு இருந்தது, இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆதி கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் மட்டும் சொல்லப்போனால் ஏரோது அந்த யாக்கோபை கைது செய்து வைத்தாராம். அப்புறம் அவர் கொலை செ- கொலை செய்தது வந்து பிரியமாக இருக்குதுன்னு சொல்லி, ஆஹா மக்கள் எல்லாரும் நம்ம பாராட்டுறாங்களே, ரொம்ப ஏற்றுக்கொள்கிறாங்களே என்று சொல்லிக்கிட்டு அப்புறம் பேதுருவையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சாராம். இப்படி எந்த காலத்திலும் தேவனுடைய நாமத்துக்கு எதிராக கிரியை செய்யக்கூடிய வல்லமைகள் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் எல்லா சக்திக்கும் மேலாக வல்லமையும் அதிகாரம் உடையவராக அவர் இருக்கிறார். அவர் ஒப்பற்றவராக இருக்கிறார், ஒப்பற்றவராக இருக்கிறார். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய அவருக்கு ஒப்பானவர் இல்லை. ஆமென், அல்லேலூயா.